தெலுங்கானால இருந்து உம்ராவுக்காக மதினா மக்காவுக்கு போன அந்த யாத்திரையர்கள் வந்து மதினா பக்கம் வந்து ஒரு ஆக்சிடெண்ட்ல எல்லாருமே இறந்துட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு கடவுள் வந்து உண்மையிலுமே இருப்பாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விகள்லாம் சமூக வலைதளத்துல கேட்கப்படுது.
அதாவது இது பொதுவாக கடவுள் நம்பிக்கை உள்ளவங்கள்ட்ட கேட்டால் அவங்க அப்படின்னா அதான் விதி, அப்படி தான் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனால வந்து இரக்கம் இல்லையாங்கிறதெல்லாம் எப்போ கேட்கணும்னு கேட்டால், இந்த புனித யாத்திரை போனியா அதுக்கு ஒரு கூலி இருக்கா, அது இருக்குது, மறுமையில் கிடைக்கும். மறுமையில் தான் எதை எதிர்பார்க்கணுங்கிற பேசிக்கில் அப்படி கடவுள் சொல்லி, நீங்கள் எனக்கு என்னை என்னை தேடி வந்தால் சாவ மாட்டீங்க, என்னை தேடி வந்தால் எந்த துன்பமும் வராது அப்படிங்கிற மாதிரி இஸ்லாத்தில் எப்படிப்பட்ட இடத்துல மௌத்து வந்திருக்குது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படக்கூடியவர்களாகத்தான்.
Matru Kural நேர்கள் அனைவருக்கும் இன்றைய சிறப்பு விருந்தினராக தேசிய தௌஹீத் கூட்டமைப்பின் மாநில தலைவர் சகோதரர் p jainulabdeen அவர்கள் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். தெலுங்கானால இருந்து உம்ராவுக்காக மதினா மக்காவுக்கு போன அந்த யாத்திரையர்கள் வந்து மதினா பக்கம் வந்து ஒரு ஆக்சிடெண்ட்ல எல்லாருமே இறந்துட்டாங்க. இப்போ சோசியல் மீடியாவில் வந்து சில பேர் அனுதாபங்களோடு அதை பதிவிட்டிருந்தாலும் கூட, அரசியல் கட்சிகளும் பதிவிட்டிருந்தாலும், சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு புனிதமான இடத்துக்கு மக்கா அப்படிங்கக்கூடிய ஒரு புனிதமான இடத்துக்கு போனாங்க போறாங்க, கடவுளுடைய விருந்தாளியா போறாங்க. ஆனால் கடவுளுக்கு கருணை இல்லாமல் இது போன்று குழந்தைகள், பெண்கள், வயதானவர்கள் எல்லாரையுமே ஒரே ஸ்பாட்லேயே வந்து இறக்க வச்சிடுறாரு. இப்படிப்பட்ட ஒரு கடவுள் வந்து உண்மையிலுமே இருப்பாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விகள்லாம் சமூக வலைதளத்துல கேட்கப்படுது. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
அதாவது இது பொதுவாக கடவுள் நம்பிக்கை உள்ளவங்கள்ட்ட கேட்டால் அவங்க கேட்டு போனான்.
ம்
இஸ்லாத்தில் கேட்க இயலாது. ஏன் கேட்க இயலாதுங்கிறோம்னா, இஸ்லாத்தில் அப்படி சொல்லவே இல்லை.
ம்
கடவுளை என்ன சொல்லிட்டாருன்னு கேட்டால், உனக்கு எங்கே இருந்தாலும் மரணம் வரும். ஏன்னா நபிகள் நாயகம் பிறந்த ஊரில் மரணிக்காமல் இருந்தாங்க, புனித ஊரில் தான் இரு நபிகள் நாயகம் மரணித்தாங்க.
ம்
அவர் இறைவனுடைய தூதர் தான், அவரையே மரணித்தாருன்னா அதுதான் சிஸ்டம். இறைவன் வந்து எல்லாருக்கும் மரணத்தை ஏற்படுத்தியிருக்கிறான்.
ம்
மரணம் இல்லாத வாழ்க்கை யாருக்குமே இல்லை. அந்த மரணம் வந்து இடம் வரைக்கும் துல்லியமாக தீர்மானிக்கப்பட்டிருக்கு. இங்கே நான் மரணிப்பேன்னா இங்கே தான் மரணிப்பேன், மக்காவில் மரணிப்பேன்னு எழுதுனா நான் அக்குன்னு போய் நான் மரணிப்பேன்.
ம்
எல்லாமே தீர்மானிக்கப்பட்டதாக இருக்கும் பொழுது அப்போ வந்து கடவுளை ஏன் காப்பாற்றுறான்னா காப்பாற்ற ஒன்று சொன்னாரா?
ம்
நீ அப்படின்னா ஒரு சா ஒருத்தர் சாகவே கூடாது. மதீனாவில் உள்ள ஒருத்தருமே சாகாமல் இருக்கணுமா? அப்போ மதீனாவில் நபிகள் நாயகம் காலத்தில் இருந்து எத்தனை கோடிக்கணக்கான மக்கள் செத்துருக்குறாங்க அந்த ஊரில்.
ம் ம்
மக்காவில் நம்ம போனால விட்டுருங்க, அங்கே பிறந்து அங்கே காபத்துல்லாவுக்கிட்டே வசிக்கிறான், அவன் ஏன் சாவுறான் அப்படின்னா அதான் விதி, அப்படி தான் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
ம்
அதனால வந்து இரக்கம் இல்லையாங்கிறதெல்லாம் எப்போ கேட்கணும்னு கேட்டால், அப்படி கடவுள் சொல்லி நீங்கள் எனக்கு என்னை என்னை தேடி வந்தால் சாவ மாட்டீங்க, என்னை தேடி வந்தால் எந்த துன்பமும் வராது அப்படிங்கிற மாதிரி இஸ்லாத்தில் குர்ஆன்லையோ நபிகளுடைய அறிவுரையில இருந்து அப்படி இருந்தால் கேள்வி கேட்கலாம்.
ம்.
இஸ்லாம் அல்ல, கடவுளே சொல்கிறார், என்ன சொல்கிறாரு? மரணத்தை நிர்ணயிச்சாச்சு, நீ ஏன் இடத்துக்கு வந்ததுனால தப்பிக்கல. அப்போ எல்லாரும் எல்லாரும் மக்காவில் போய் கிடப்பான், அப்புறமேலு சாக மாட்டோம்னு சொல்லி அது அந்த அது ஒரு கருவியை பயன்படுத்திடுவான்.
ம்.
அதனால இது இந்த வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும் புனித யாத்திரைக்கு போன போனால் மரணிக்க மாட்டார்கள்னு யாருமே நினைக்கிறது இல்லை. இன்னும் சொல்ல போனால் நம்ம முஸ்லீம்களில் வந்து யாராச்சுமா நம்புகிறாங்களா அப்படி?
இல்ல.
இஸ்லாமும் சொல்லலை. ஹஜ்ஜிக்கு போகும்போது எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேட்டு போவாங்க.
ம்.
எதனாலன்னா நம்ம திரும்பி வர்ற சந்தேகம் உண்டு, மௌத்தாயிரங்கிற அவ்வளோ நம்பிக்கையோட ஹஜ்ஜிக்கே போகிறாங்க.
ம்.
ஹஜ்ஜிக்கு போகிற ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் நம்ம திரும்பி வர்றது சந்தேகத்துக்குரியது. நம்ம ஏதாவது மனிதனுக்கு அதை அநியாயம் செஞ்சுருந்தோம்னு சொன்னால் இப்போ மன்னிப்பு கேட்டு போயிடுவோம்னு சொல்லி வீடு வீடாக போய் ஏதாவது தப்பு செஞ்சால் மன்னிச்சிக்கிறங்க, நான் ஹஜ்ஜிக்கு போகிறேன், மனசில் வச்சுக்கிறாதீங்கன்னு கேட்குறாங்கல்ல. அது கேட்பது எதை காட்டுது?
ம்.
செத்துருவோன்னு விளங்கி வச்சிருக்கிறான். இந்த பயணத்துக்கு போனால் சாவாமல் இருப்பான் அவனே நினைக்கலையே, சம்மந்தப்பட்டவன் நினைக்கலை, இந்த மார்க்கமும் சொல்லலை.
ம்.
அப்போ எப்படி இதை ஒரு கேள்வி ஆக்க முடியும்? வேறு வேறு மார்க்கங்களில் சொல்லலாம்.
ம்.
புனித காரியத்துக்கு போனால் அப்படி செய்யலாம், இப்படி செய்யலாம், நீண்ட காலம் வாழ்வாய்ன்ற. இஸ்லாத்தில் வந்து எந்த ஒரு வணக்கத்துக்குமே உலகத்தில் நீ நல்லா இருப்பேன்னு வாக்குறுதி கொடுக்கவே இல்லை.
ம்.
தொழுவுறான் தொழுவுறவன் எதுக்கு வறுமையாக இருக்கான்னு ஒருத்தர் கேள்வி கேட்கலாம்ல.
ம்.
என்னங்க தொழுவுறா ரொம்ப பிச்சைக்காரனாக இருக்க ஆரம்பிங்க. அது எங்கள் இஸ்லாமியர்களுக்கு அந்த வராது. ஏன்னு கேட்டால் அந்த கேரண்டி கிடையாது. தொழுவுறது மறுமையில் சொர்க்கத்துக்கு தான். இந்த உலகத்தில் உள்ள செல்வங்கள் வந்து நல்லவனும் கொடுக்கப்படும், கெட்டவனும் கொடுக்கப்படும்.
ம்.
வறுமை நல்லவனும் வறுமையாக இருப்பான், கெட்டவனும். இறைவன் நாட்டம் தான், இறைவன் டிசைட் பண்ணுறது மட்டும்தான். அவன் நாடியதன்படி கொடுப்பானே தவிர தேர்வு செஞ்சு கொடுக்கறது இல்லை.
ம்.
நாடுனா வறுமை, நாடுனா இது, நாடுனா மரணம், நாடுனா வாழ்க்கைன்னு இப்படி அல்லாவுடைய நாட்டத்தில் அதிகாரத்தில் உள்ள விஷயம் அது. அதனால் இந்த புனித பயணத்துக்கு போனால் சாவ மாட்டாங்கன்றதை இஸ்லாத்தின் கொள்கையாக இல்லைங்கும்போது நம்ம கொள்கையை சொன்னால் தானே கேட்கணும்.
ம்.
நாங்களும் தான் என்ன சொல்கிறோம்னு கேட்டால், என்ன துன்பம் வந்தாலும் செஞ்சதுக்குரிய நன்மை தீமைக்கு உரியது மறுமையில் கிடைக்கும் உனக்கு. இந்த புனித யாத்திரை போனியா அதுக்கு ஒரு கூலி இருக்கா? அது இருக்குது, மறுமையில் கிடைக்கும். மறுமையில் தான் எதை எதிர்பார்க்கணுங்கிற பேசிக்கில் இஸ்லாம் சொல்லக்கூடிய இறைவன் சொல்லும் பொழுது இந்த கேள்வியை யாரும் கேட்க இயலாது. இஸ்லாமியர்களுக்கு அந்த சந்தேகம் யாருக்குமே இல்லை.
ம்.
ஒரு முஸ்லீம் கூட ஹஜ்ஜிக்கு போய் நல்ல காரியம் போய் போய் செத்துட்டாங்க யாரும் சொன்னாங்களா? இந்த ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரு ஒரு குடும்பத்தில் பதினெட்டு பேர் இறந்துட்டாங்க.
ஆமா.
அந்த பதினெட்டு பேருடைய உறவினர்கள் வந்து டிவியில் Interview கொடுக்குறாங்க. முந்த நாள் முந்த நாள் நேற்று ஒரு டிவியில் பார்த்தேன்.
நேத்து.
அதில் எந்த ஒரு ஒப்பாரி வைக்கல, ஓலமிடலை, வணங்குதா இறைவன் அவங்க ஹஜ்ஜை ஒப்புக்கொள்ளட்டும், பொருந்தி கொள்ளட்டும், உம்ராவை பொருந்தி கொள்ளட்டுங்கிறாங்க.
ம்.
அப்போ நாங்களே நினைக்கல, என்ன யார் பறி கொடுத்தா நீங்கள் நினைக்கிறீங்களோ, நாங்கள் அந்த குடும்பத்தார் என்ன செய்யலை அப்படி நினைக்கலை. இன்னும் சொல்ல போனால் அந்த மாதிரி அந்த இடத்துல போய் மரணித்தல் வந்து பாக்கியம் நிறைய பேர் இஸ்லாத்தில் அப்படி இல்லை.
ம்.
அந்த மாதிரி அந்த மரணம் கிடைச்சாலும் பெரிய பாக்கியம் என்று நினைத்தவர்கள் இருக்கிறார்கள், சந்தோஷப்படுறவங்க இருக்கிறாங்கண்ணா.
ம்.
அந்த ஹஜ்ஜில் போய் இறந்துட்டாங்கன்னு சொன்னால் எப்படிப்பட்ட இடத்துல மௌத்து வந்திருக்குது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படக்கூடியவர்களாகத்தான் முஸ்லீம்களில் இருக்கிறாங்க. அதனால இந்த கேள்வி கேட்க முடியாது. இறைவனுடைய கருணைக்கு இது சம்மந்தமே கிடையாது.
ம்.
கருணை கருணை இருக்க போய் தானே அவன் சொர்க்கம் நரகத்தெல்லாம் ஏற்படுத்தி வச்சிருக்கிறான்.
ம்.
இவங்களுடைய எந்த நல்லறத்துக்கும் கூலியை கொடுத்துருவான்ல. ஆனால் மரணம்ங்கிறது ஏற்பாடு செய்யப்பட்டது தான், அது தீர்மானிக்கப்பட்டது தான். இங்கே இல்லாட்டி இங்கேயே இறந்து போக தான் செய்வார். ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்யும் போது இறந்து போகிறவங்க இருக்கிறாங்க. தொழுகும் போது தொழுகையில் இறந்து போகிறாங்க எத்தனை பேர். நோன்பு வைத்திருக்கும் போது ரமலானில் இறந்துருவாங்க. நோன்பு வச்சுருந்தார் இறந்துட்டார் அப்படின்னு சொல்ல முடியாது. நீ என்னத்தையா செஞ்சுக்கிட்டு தான் இருப்ப, உனக்கு ஏற்பட்ட மரணம் எதில் வரும்ன்றது அது வந்து தான் தீரும்.
ம். ம்.
அப்படி தான் இஸ்லாமிய நம்பிக்கை.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.